அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். நேற்று நீட் தேர்வுடைய முடிவுகள் வெளிவந்திருக்குது. அந்த தேர்வில் போதிய மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு மன உறுதியோடு வாழ்வின் அடுத்த கட்டம் நோக்கி அடியெடுத்து வைங்க அப்படிங்கிற ஒரு உந்துதலோடையும் நான் இந்த காணொலி தொடங்கலாம்னு இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு செய்தி ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் பேச போகிறோம். என்னென்னா, கடலூர் மாவட்டம் தெற்குத்திட்டை அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி கூட்டம் நடக்கும்போது அந்த ஊராட்சி மன்ற தலைவரை நாற்காலியில் உட்கார விடாமல் தரையில் உட்கார வச்ச ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்குது. ஒரு சாதி தீண்டாமை அப்படி அதன் காரணமாக இப்படி தரையில் உட்கார வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி ஊராட்சி மன்ற தலைவருக்கே ஒரு சாதி தீண்டாமை நடந்த ஒரு கொடுமை இதுதான் முதல் முறை நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்மளை சுற்றி பல இடங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த கடந்த 2 மாதங்களில் ஊடகங்களில் பதிவான செய்திகள் மட்டும் 3 சம்பவங்கள், 3 வெவ்வேறு இடங்கள்ல இது மாதிரியான தீண்டாமைகள் நடந்திருக்குது. ஒன்று கடலூர் தெற்கு திட்டை, அதுக்கு பிறகு திருவள்ளூர் மாவட்டத்திலையும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு இது போல் நடந்தது. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர்லையும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு இது மாதிரி கொடுமைகள் நடந்திருக்குது. இவங்களுக்கெல்லாம் எந்தெந்த மாதிரியான கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சாதி தீண்டாமை காரணமாக நீ ஊராட்சி மன்ற கூட்டம் நடக்கும்போது அவங்களுக்கு அடுத்தடுத்த பொறுப்புகள் இருக்கிறவங்கெல்லாம் நாற்காலியில் உட்காந்துருக்கும் போது நீ மட்டும் தரையில் உட்காரு அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தினது நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் அப்போ தேசிய கொடி கூட இந்த ஊராட்சி மன்ற தலைவரால் ஏற்ற முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அப்புறம் இவங்க தான் ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு பெயர் பலகைகள் கூட எழுதாமல் தடுத்த சம்பவங்கள் நடந்திருக்குது. அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவருக்கான பணிகள் அப்படிங்கிற பணியை கூட இந்த ஊராட்சி மன்ற தலைவர்களை செய்ய விடாம நீ இதை செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்த கொடுமையான சம்பவங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல சொல்ல முடியாத சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்லேயோ ஒரு தெருவுலையோ இது போல் ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையோ ஒரு சாதிய கொடுமையோ நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு ஊராட்சி தலைவருக்கே இப்படி நடக்குது, ஒரு பொதுவெளியில் நடக்குது அப்படின்னா அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அதை பார்த்து கடந்து போகிறாங்க, அப்படி இல்லைன்னா அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ நாம் பாட புத்தகங்கள்லாம் படிக்கிறோம், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல், தீண்டாமை ஒரு பாவச் செயல் இப்படின்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனால் தீண்டாமை இந்த 3 சம்பவங்களும் ஊடகங்களில் வெளியானதுக்கு பிறகு அதை செய்தவர்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அதை செய்தவர்களுக்கு தீண்டாமை ஒரு சிறைப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு பெரும் தண்டனைக்குரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறது தெரியாததுனால தான் நம்மளை சுற்றி பல இடங்கள்ல நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது.
நம்ம கண் முன்னாடி ஒரு வேளை அது மாதிரியான ஒரு தீண்டாமை கொடுமைகள் நடந்தது அப்படின்னா, நாம குறைந்தபட்சம் அவங்க கிட்ட போய் இது ஒரு சிறைப்படுத்தக்கூடிய அளவிலான ஒரு குற்றச்செயல், இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா இது ஒரு வேளை வெளியே வந்ததுன்னா ஊடகங்களில் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக உங்கள் முகம் காண்பிக்கப்படும் அப்படிங்கிறதையாவது குறைந்தபட்சம் நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். அவங்க கிட்ட போய் நம்ம வந்து மனுஷனை மனுஷனா நடத்துங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. குறைந்தபட்சம் நீங்க சிறை தண்டனையிலேருந்து தப்புறதுக்காகவாவது இது போன்ற கொடுமைகளை செய்யாம இருங்க அப்படின்னாவது நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். இந்த கொடுமையை நிகழாம தடுக்கலாம் குறைந்தபட்சம். அடுத்து இது போன்ற சம்பவங்களை நாம எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 3 சம்பவங்கள்லையும் பொதுவான ஒரு காரணியா என்ன இருக்குதுன்னா, அந்த 3 ஊராட்சி மன்ற தலைவர்களும் பெண்கள். பொதுவா ஒரு அரசியல் தொகுதியில போய் தேர்தலில் நிக்கிறாங்க, தேர்தலில் போட்டி போடுறாங்க அப்படின்னா பெரும்பாலும் ஆண்கள் தான் போட்டி போடுவாங்க. அரிதினும் அரிதா பெண்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னா அந்த தொகுதி என்ன தொகுதியா இருக்கும்னா பெண்களுக்கான தொகுதியா இருக்கும். அதுலேயும் அதில் போட்டி போடக்கூடிய பெண்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா, அந்த பெண்களுடைய கணவர் ஒரு அந்த ஊரில் ஒரு செல்வாக்கு மிகுந்த மனிதராகவோ அல்லது முன்பு அந்த தொகுதியில் பணி செஞ்ச ஒருவராக தான் இருப்பாங்க. அதனால தனித்து அந்த குடும்பத்தில் அது மட்டும் இல்லாமல் இப்படி அந்த தேர்தலில் போட்டி போட்டு வென்று போயிட்டாங்கன்னா அந்த பதவிகளில் முக்கியமான முடிவுகள் அந்த கணவர் தான் எடுப்பார், அந்த மனைவி எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பதவிகள்னால கிடைக்கக்கூடிய பயன்கள் எல்லாமே அந்த கணவருக்கு தான் போகும். அந்த பெண் போட்டி போட்டு வென்றிருந்தாலும் கூட முக்கியமான முடிவுகள் எடுப்பதோ இல்லது அந்த பதவியினால வரக்கூடிய பயன்களோ அந்த கணவருக்கு தான் போகும். இதுவே எனக்கு தெரிஞ்ச ஒரு அடிமைத்தனம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒரு குடும்பத்தில் அரசியல் சார்பில்லாத ஒரு குடும்பத்திலிருந்து கூட ஒரு தனித்து ஒரு பெண்மணியால ஒரு அரசியல் தலைவராக உருவாகக்கூடிய ஒரு சூழல் எப்போ உருவாகுதோ அதுதான் உண்மையான பெண் விடுதலை அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்குது. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான கொடுமைகள் ஒரு புறம் நடந்துகிட்டே இருக்குது. இது நடந்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு புறம் சில அறிவாளிகள், சில மேதைகள் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காலத்திலலாம் அதுவும் தமிழ்நாட்டுல எங்கெங்க சாதி தீண்டாமையெல்லாம் நடக்குது, சாதி ஏற்றத்தாழ்வுகள்லாம் நடக்குது, இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கறா, இப்பெல்லாம் தேவையில்லாம இடஒதுக்கீடு எதுக்குங்க இருக்குது, அதெல்லாம் ஒரு காலத்துல சாதிய கொடுமை இருந்த போது இடஒதுக்கீடு இருந்தது, ஆனா இப்பெல்லாம் எதுக்குங்க இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம கிட்ட பல பேர் வந்து விவாதம் செய்வாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சாதி ரீதியாகவோ இல்லை பெண்களுக்கோ இடஒதுக்கீடு தேவையே இல்லை, பொருளாதார ரீதியில மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்துக்கலாமே அப்படின்னு நமக்கு வந்து யோசனை சொல்லுவாங்க. அது போன்ற அறிவுஜீவிகளுக்கு இது போன்ற கொடுமைகளை வந்து சுட்டி காட்டி நாம என்ன சொல்லணும்னா, இங்க பாருங்க, ஒரு தலைவர், ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கே சாதி ரீதியான தீண்டாமை கொடுமைகள் ஒரு ஊர் முன்னிலையிலேயே நடக்குது அப்படின்னு நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயாவது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான உங்க திருவாய்களை தயவு கூர்ந்து திறக்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்றது தான் நம்ம அது போன்ற அறிவுஜீவிகளுக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது.
சமத்துவமான மனிதர்களை, சக மனிதர்களை சமத்துவமாக நடத்தக்கூடிய மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.